நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன? அதாவது குரு பகவான் இப்போ தான் மிதுன ராசிக்குள்ளே உள்ளே வந்தார். வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ மே மாதம் எண்டில் வந்தார். இப்போ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் நடந்துருக்கு. ஒரு 3 மாத காலம் தான் ஆயிருக்கு. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருப்பார். அது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச விஷயம். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வக்ரமாகி ரிவர்ஸில் போவார். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் எடுத்துக்கிட்டவர் அதிசாரமாக முன்னோக்கி செல்வார். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி நம்மளுடைய குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கிற குரு பகவான் அதிசாரமாக முன்னோக்கி சென்று கடகராசிக்குள்ளே உள்ள நுழைய போகிறார். அவர் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி நுழையிறவர் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரையும் கடகராசிக்குள்ளே தான் இருப்பார். அப்போ டிசம்பர் 5க்கு மேலே என்ன பண்ணுவார்? திரும்பியும் வக்ரமாகி ஏற்கனவே இருந்த மிதுன ராசிக்குள்ளே உள்ளே நுழைஞ்சிருவார். அப்போ இந்த குறிப்பிட்ட ஆகஸ்ட்டு 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரையும் இந்த குறிப்பிட்ட கால அளவில் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கின்ற மாற்றங்கள், உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான செயல்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா குரு அமர்ந்த வீடை விட பார்க்கும் வீடுக்கு பலம் அதிகம். ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, செயல்பாடுகள், வெற்றி, மகிழ்ச்சி எல்லாமே ஒரு மனிதனுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே எந்த விஷயத்தில் இயங்குதுன்னா குரு பார்வையின் மூலமாக அதிகமாக இயங்கும். அப்போ தான் பொதுவாக பார்த்தீங்கன்னா திருமணம் வந்துருச்சா, திருமணம் பார்க்கலாமா, திருமணத்துக்குரிய விஷயம் ஒரு ஜாதகருக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாலே ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை பார்ப்போம். குரு பார்வை இருக்கா? குருவின் பார்வை இருந்தால் கண்டிப்பாக என்ன பண்ணலாம், திருமணத்துக்கான முயற்சி எடுப்பதில் தடை வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்பொழுது நம்மளுடைய குரு பகவான் கடக ராசியில் அமர்ந்து தன்னுடைய 5ஆம் பார்வையாக விருச்சக ராசியை பார்ப்பார். தன்னுடைய 7ஆம் பார்வையாக மகர ராசியை பார்க்க போகிறார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய 9ஆம் பார்வை என்று சொல்லக்கூடிய விசேஷ பார்வை மூலமாக மீன ராசியை பார்ப்பார். அப்போ மீன ராசியில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்னா இப்படிக்கு சனி பகவான் மட்டும்தான் வக்ரமாகி உட்கார்ந்திருக்கார். அப்போ சனி பகவான் வக்ர நிலையில் பல நபர்களை பல செயல்பாடுகளை பெரிய பாடாப்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ அந்த நிலையை குறைப்பதற்காக இந்த குருவின் பார்வை ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான குரு அதிசார பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்கிறார், அதிசாரமாக செல்கிறார். இவ்வளவு நாளாக 7ஆம் இடத்துல அற்புதமான இருந்தார், எங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டு தானே இருந்தார். ஏன் இப்படி அவர் அவசரப்பட்டு இன்னும் ஒரு 6 மாதம் இருந்துடலாமே, எதுக்கு அவசரப்பட்டு போகிறாரு அப்படின்னு நீங்கள் கூட நினைக்கலாம். உங்களுடைய ராசியின் அதிபதி தானே, அவர் தானே உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல போயிருக்காரு, அவரை போகக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி தான் விஷயம். ஏன்னா உங்களையே உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, தனுசு ராசிக்காரங்க பல பேருக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. இன்றைக்கி நைட் தூங்கும்போது யோசிப்பீங்க, யாருக்கும் அறிவுரை சொல்லக்கூடாது, யாருக்கும் அட்வைஸ் பண்ணக்கூடாது, நான் தெளிவாக தான் இருப்பேன், நான் தெளிவாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு தான் படுப்பீங்க. காலைல ஒரு 4 பேருக்காச்சும் அட்வைஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு கிரகம் கொடுத்துரும். அப்போ நீங்கள் ஒன்று டீச்சராக இருப்பீங்க, அல்லது ஒரு இடத்துல ஒரு நிர்வாக பொறுப்பில் இருப்பீங்க. யாருக்காச்சும் ஐடியா கொடுத்து தான் ஆகணும், யாருக்கா அட்வைஸ் பண்ணி தான் ஆகணும். அப்படி இல்லைனாலும் அக்கம் பக்கத்தில் ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் போய் ஒரு சரி செய்ய வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். இது உங்களுடைய இயக்கம். அதே மாதிரி தான் நம்மளுடைய குரு பகவானும் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு அதிசாரமாக போகணுங்கிறது இயக்கம். அப்போ குரு 8ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீடான விருச்சக ராசியை பார்க்காரு, உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீடான மகர ராசியை பார்க்காரு, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீடான மீன ராசியை பார்க்காரு. அப்போ நிம்மதியான தூக்கம் உண்டு, வெளிநாடு பயணம் உண்டு, வெளியூர் வெளிமாநிலம் போகணும்னு ஆசைப்படுற நம்மளுடைய தனுசு ராசி என்பர்கள் உறுதியாக வெளிநாடு பயணம் போவீங்க. திருமணமே முடியலை, திருமணத்துக்கான விஷயங்கள் செயல்படலை, அல்லது திருமணம் முடிச்சும் ஒரு இல்லற வாழ்க்கை என்பது அந்த அளவுக்கு ஒரு பலமாக இல்லை, ஒரு ஒற்றுமையாக இல்லை அப்படின்னு வருத்தப்படுற அல்லது வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு இல்லற வாழ்க்கையில் நல்ல ஒரு சந்தோஷம், இணை புரியாத அந்யூன்யம், இணை புரியாத பாசம் என்பது உறுதியாக உண்டு. அதே போல் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்பட்ட தடங்கள் விலக போகுது. பணம் கொஞ்சம் நல்லா செல்வாக்காக இருக்க போகிறீங்க. அப்பாடி பணம் பிரச்சனை முடிஞ்சப்பா, எத்தனை பேருக்கு பதில் சொல்ல வேண்டியச்சு, எத்தனை பேருக்கு ஒரு அழுத்தத்தை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு, எல்லாருமே என்னை தான் டார்கெட் பண்ணாங்க அப்படின்னு வருத்தப்படுற அத்தனை விதமான தனுசு ராசி என்பவர்களுக்கும் இந்த கோச்சார கிரகங்களான குரு பகவான் அதிசாரமாக சென்றது மூலமாக உறுதியாக உங்களுக்கு பணம் பிரச்சனை நீங்க போகிறது. ஒரு அதிகார உயர்வு கிடைக்கப் போகிறது, அதிகாரத்தன்மை உண்டாகும். அதிகாரம்னா இது எப்படி சொல்லலாம்னா, நீங்கள் ரொம்ப நாளாக ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப நாளாக போராடி என்ன பண்ணே தெரியல, எவ்வளோ விஷயங்கள் என்னுடைய முழு திறமை மூலமாக நான் செஞ்சாலும் எனக்கு அதற்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அடிப்படை ஒரு சங்கத்தில் அடிப்படை உறுப்பினராக இருந்தாலும் சரி, உங்களுடைய அங்கீகாரம் என்பது கிடைக்க மாட்டேங்க அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா, உங்களுக்கான அங்கீகாரம் இதுதான், நீ வெற்றி பெறுவாய், உனக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது என்பதை குரு பகவான் உணர்த்துவார் என்பது உண்மை. அதே போல் நம்முடைய தனுசு ராசி அன்பர்கள் வீடு மனை கட்டுவதற்கான பாக்கியம் உறுதியாக உண்டு. ஒரு இடம் வாங்கி போடவாச்சும் செய்வீங்க. இந்த காலகட்டங்களில் பணத்தை வச்சுக்கிட்டு வீடு கிடைக்கல, இடம் கிடைக்கலன்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருந்த உங்களுக்கு உறுதியாக இடம் மனை வாங்குவதற்கான யோகம் உறுதியாக உண்டு. சில தனுசு ராசி அன்பர்கள் புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சி கூட எடுப்பதற்கான பாக்கியம் உண்டாக போகிறது. குடும்ப ஒற்றுமை அதிகமாக ஏற்படும். நண்பர்களுக்குள் அதிகமான ஒற்றுமை ஏற்படும். உங்களுக்கு ஹெல்த் வைஸாக கொஞ்சம் பாதிப்பு உண்டு. ஹெல்த் வைஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகமாக நைட் நேரத்தில் சாப்பிட்றணும், இல்லைன்னா உங்களுக்கு ஜீரணம் கோளாறுகள் ஏற்படும். அப்போ ஏதாச்சும் ஒரு வயிறு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா குரு 8 நாளே வயிறு வலி சம்மந்தப்பட்ட 6-8 நாளே வயிறு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இயற்கையாகவே வந்துடும். அப்போ அந்த பிரச்சனை சால்வ் ஆகணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களில் உள்ள நவ கிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு உங்களால் முடிஞ்ச அளவு மறக்காமல் நீங்கள் சிவ ஆலயம் சென்று மாதத்தில் ஒரு வியாழக்கிழமையாச்சும் அல்லது 4 வியாழக்கிழமையும் நீங்கள் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றினீர்கள் என்றால் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம், உங்களுடைய அத்தனை விதமான பிரச்சனைக்கும் நல்ல விதமான தீர்வை உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை ரொம்ப பொறுமையாக உங்களுடைய ராசிக்கான குரு அதிசார பொது பலனை பார்த்தீங்க. குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த அதிசார பலன்கள் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 20% ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. அப்போ மீதி உள்ள சதவீதம் எங்கே இருக்குது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் ஃபில்டர் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு ஜாதகத்தை கணிச்சு அந்த ஜாதக ரீதியாக உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, நீங்கள் நிறைய கேள்வி வச்சுருப்பீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கேள்வி இருக்கும். மனிதர்கள் எல்லாமே ஒன்று தான், ஆனால் மனிதர்களுடைய மனநிலை ஏகப்பட்ட மாற்றத்தில் இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். அப்போ உங்கள் கேள்விக்கான விடையை எதில் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நம்ம உங்களுடைய சுய ஜாதகத்தில் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். சரி, ஜாதகமே இல்லை அப்போ கண்டுபிடிக்க முடியாதான்னா பிரசனத்தின் அடிப்படையில் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் வர்ற நேரம், நீங்கள் என்கிட்ட வந்து பார்க்குற நேரம், அதே போல் ஆன்லைன் கன்சல்டிங் பண்ணுறீங்கன்னா அந்த நேரம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை பிரசனம், டாரோட பிரசனம், சோழி பிரசனம், இப்படி நிறைய பிரசனங்கள் இருக்குது. முத்து பிரசனம் அப்படிங்கிற நிறைய பிரசன முறைகளை நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்துருக்கோம். இந்த ஜாதக ரீதியான முழு விவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பெயர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்கள் சுய ஜாதகத்தை மிக தெளிவாக துல்லியமாக கணித்து எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் என்னுடைய பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.